சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட மாபெரும் வீரர் இவர். அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டதனால் ஏதோ தெருவோடு முடிந்து விட்டது. அப்படிப்பட்ட குஞ்சாலி மரைக்காரை பற்றி இந்த ஒரு மாணவி ரொம்ப அற்புதமாக பேசினார்கள். எனக்கு பெரும் மகிழ்ச்சி அடைந்தது. அந்த மாணவி பெருமா சமிகா சமிகா அவர்களை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மறுபடியும் பேச வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மறுபடியும் பேசினால் நம்முடைய நீங்கள் பேசும்போது மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் இல்லாத காரணத்தினால் அந்த பேச்சினை மீண்டும் ஒரு முறை அவர்கள் பேச வேண்டும் என்று நான் அமைப்பாளர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது நான் உங்களிடம் பேச வந்துள்ள தலைப்பு இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு. இருநூறு ஆண்டுகளாக நம் நாட்டிலேயே அந்நியர்களுக்கு அடிமைகளாய் இருந்து அவர்களிடமிருந்து விடுதலை பெற்ற சுதந்திர இந்தியா என்ற கனவு பலித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதியாகும். இதற்கு நம் முன்னோர்கள் கொடுத்த விலை கொஞ்சமல்ல. இதையெல்லாம் நினைவு கூறும் வகையில் நாம் ஆண்டுதோறும் அந்நாளை சுதந்திர தினம் என்று கூறி ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அந்நாளில் கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம் இந்திய நாடு பதினைந்தாம் நூற்றாண்டில் எல்லா வளங்களும் கொட்டி கிடக்கும் ஆசிய துணை கண்டத்தின் சொர்க்க பூமியாக உலக நாடுகளுக்கு காட்சியளித்தது. அதனால் பல நாட்டவர்களும் இந்தியாவை நோக்கி கடல் வழியாக வணிகம் செய்ய ஆரம்பித்தனர். வந்தாரை வாழ வைக்கும் நம் இந்தியா அவர்களையும் வரவேற்றது. அனுமதி கேட்டு திண்ணையில் படுத்த வழிபோக்கன் அனுமதியின்றி மெத்தையில் படுத்தது போல ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஆள ஆரம்பித்தனர். அவர்களிடமிருந்து நம் நாட்டை விடுவிக்க போராடியவர்கள் பலர். அதிலே இஸ்லாமியர்களின் பங்களிப்பு என்பது அதிகம் உண்டு. முஸ்லிம்கள் என்றால் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள். இஸ்லாம் என்றால் ஒரு தீவிரவாத மார்க்கம் என்ற பார்வை உலகம் முழுவதும் திட்டமிட்டு பரப்பப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவும் விதிவிலக்கல்ல. முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள் என்ற கருத்தை போலவே இந்தியாவில் முஸ்லிம்கள் அந்நியர்கள் என்ற விஷக்கருத்தும் ஒரு சில தீய சக்திகளால் திட்டமிட்டு பரப்பப்பட்டுள்ளது.
அதனால் முஸ்லிம்களின் மீது நல்லெண்ணம் வைத்திருக்கும் பிற சமுதாய மக்களின் மனதில் கூட ஒரு தவறான எண்ணம் ஏற்படுகிறது. முஸ்லிம்கள் அன்றும் இன்றும் என்றும் இந்நாட்டு மண்ணின் மைந்தர்கள். அவர்கள் அந்நியர்கள் அல்ல. அவர்கள் இந்நாட்டுக்காகவும் இந்தியாவின் விடுதலைக்காகவும் ரத்தம் சிந்தியவர்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்திய சுதந்திர போராட்டம் என்பது ஓர் வீர காவியம். அதிலே எண்ணற்றோர்கள் சிறை சென்றனர், லட்சக்கணக்கானோர் தங்கள் உயிரையும் தியாகம் செய்தனர். இத்தியாக போரில் ஈடுபட்டவர்களில் முஸ்லிம்களின் பங்களிப்பு மகத்தானது. ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை அடிமைப்படுத்துவதற்கு முன் நம் நாட்டில் கால் பதித்த போர்ச்சுகீசியரை விரட்டி அடிக்க கடற்போர் செய்த குஞ்சாலி மரைக்காயர் என்பவர் ஓர் இஸ்லாமியர் ஆவார். அவர் இந்திய விடுதலை போரின் முன்னோடியும் ஆவார். கடற்போரில் சாகசங்கள் செய்த இந்த இஸ்லாமிய வீர தளபதியை வெற்றி கொள்ள முடியாத எதிரிகள் அவரை நயவஞ்சகமாக கொன்றனர். அடுத்தபடியாக ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு நெருக்கமாக இருந்து பிறகு அவர்களுக்கு எதிராக மாறியவர் கான் சாஹிப் என்னும் இஸ்லாமியர் ஆவார். கான் சாஹிப் அவர்கள் மதுரையில் ஆங்கிலேயர்களின் கொடியை பீரங்கியின் வாயில் வைத்து சுட்டு பொசுக்கிவிட்டு சுதந்திர பிரகடனம் செய்தார். அவர் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது தன் நாட்டு துரோகிகளால் ஆங்கிலேயர்களுக்கு காட்டிக் கொடுக்கப்பட்டு ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். மேலும் வங்காளத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பத்து ஆண்டுகள் ஆங்கிலேய ஆதிக்கத்திற்கு எதிராக முஸ்லிம் பக்கிரிகள் செய்த புரட்சியில் பிரிட்டிஷ் ஆட்சி கதி கலங்கிவிட்டது. இந்த புரட்சிக்கு தலைமை தாங்கிய சிராக் அலி அவர்களை ஆங்கிலேயர்கள் பிடிக்க முயற்சி செய்தனர். ஆனால் தலைமறைவான அவரை ஆங்கிலேயர்களால் கடைசி வரை பிடிக்கவே முடியவில்லை. ஆங்கிலேயர்களை எதிர்த்த விடுதலை போராட்ட வீரன் முல்லை பெரியாறு அணைக்கட்டில் இருந்து பாசன நீரை மதுரைக்கு கொண்டு வர அன்றைக்கே திட்டமிட்ட வீரர் மருதநாயகம் யூசுப் கான் அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி பிரிட்டிஷ் தலைவன் சர் ஹென்றி லாரன்ஸ் என்பவனை தன் கையால் சுட்டுக் கொன்று அதற்காக சிறை சென்ற வீர பெண்மணி பேகம் ஹல்ரத் மஹல் அவர்கள் இந்திய தலைமை அதிகாரத்தில் இருந்த வைஸ்ராய் லார்ட் மேயோவை கழுத்தில் கத்தியை பாய்ச்சி கொலை செய்தவர் தியாகி ஷேர் அலி அஃப்ரிடி ஆவார். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை வரி கொடுமைகளை எதிர்த்து மிக கொடுமையாக தன் உயிர் நீத்தவர்கள் மாஃப்லா முஸ்லிம்கள் ஆகும். கொடி காத்த குமரனோடு சேர்ந்து சுதந்திர கொடி பிடித்து ஆங்கிலேயர்களின் கடுங்காவல் தண்டனை பெற்ற முஸ்லிம்கள் யார் தெரியுமா? அப்துல் லத்தீப், அக்பர் அலி, மொய்தீன் கான், அப்துல் ரஹீம், வாவு ஷாஹிப், ஷேக் பாபா ஷாஹிப் ஆகியோர் ஆவார்கள். ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆளும் எண்ணத்தில் வருவதை கணித்து முதல் முதலில் எதிர்த்தவர் வங்காளத்தை ஆண்ட முஸ்லிம் வீரமன்னர் சிராஜுத் தௌலா அவர்கள். முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்று அறியப்படும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற சிப்பாய் புரட்சியில் அதிகப்படியான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். அதிலே அதிகப்படியானோர் தங்கள் உயிரையும் இழந்தனர். இந்தியாவின் தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் தன்னுடைய சுயசரிதையான சத்திய சோதனையில் விடுதலை போராட்டத்திற்கான ஆரம்ப காலத்தில் தனக்கு உறுதுணையாக இருந்த ஆதம் ஐவேரி சகோதரர்கள் தன்னுடைய நூத்தி ஐம்பது கோடி சொத்துக்களை சுதந்திர பணிக்காக இழந்தனர். பதினேழாம் நூற்றாண்டில் கர்நாடகத்தில் விடுதலை எதிர்வுகளை முதலில் தொடங்கி ஆங்கிலேயர்களுக்கு பெரும் சவாலாக இருந்தவர் ஹைதர் அலி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை மேயராக பணியாற்றி சுதந்திர போராட்டத்திற்காக சென்னை சட்டசபையில் குரல் கொடுத்து எதிர்த்து நின்றவர் அப்துல் ஹமீத் கான் என்பவராவார். இப்படி பல தியாகங்களை செய்து சுதந்திரத்தை நம் நாட்டு மக்கள் அனைவர்களுக்கும் வாங்கி கொடுத்த பங்கு நம் இஸ்லாமியர்களுக்கும் உண்டு. ஆனால் அவர்களை பற்றி அதிகமாக எதிலும் பதிவிடவில்லை. இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக முஸ்லிம்கள் செய்த தியாகங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. அவர்களின் உயிரையும் பொருளையும் தியாகம் செய்து சுதந்திரத்தை நம் நாட்டு மக்கள் அனைவர்களுக்கும் போராடி தியாகம் செய்து வாங்கி தந்தனர். நம் இந்திய நாட்டை சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்துள்ளார்கள். சுதந்திரம் என்பது மதத்தை சார்ந்தது அல்ல, அனைத்து மனிதர்களுக்கும் உரியது. அப்படிப்பட்ட சுதந்திரத்தை என்ற அனைத்து மதத்தவர்களுக்கும் இஸ்லாமியர்கள் போராடி தியாகம் செய்து வாங்கி தந்தனர். ஆனால் இன்று அந்த இஸ்லாமிய சமூகத்தையே எதிரிகளாக கருதி ஆளுமை நடந்து கொண்டிருக்கிறது. அனைவர்களின் சுதந்திரத்திற்காகவும் போராடிய இஸ்லாமியர்களின் தனிப்பட்ட சுதந்திரம் இன்று பறிபோய் கொண்டிருக்கிறது. இதை உயிரும் உணர்வும் உள்ள நம் ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இந்திய நாடு எங்கள் நாடு, நாங்கள் என்றும் அந்நியர்கள் அல்ல. முன்னோர்கள் செய்த தியாகங்களை மறைத்து எங்கள் நாட்டிலிருந்து எங்களையே அந்நியர்களாக்கும் தீய சக்திகளை நாம் ஒவ்வொருவரும் அடையாளம் காட்ட வேண்டும். நம் நாட்டில் உள்ள அனைவர்களும் சகோதரர்கள் என்னும் வார்த்தையை உணர்வு பூர்வமான செயல்களால் நிரூபித்து நம் நாட்டில் உள்ள அனைவர்களும் முஸ்லிம்கள் செய்த தியாகங்களை உணர்ந்து மதித்து நாம் ஒவ்வொருவர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று கூறி இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.